என்னடி கிளம்பிட்டியா?
கிளம்பிட்டேங்க, போயிட்டு வரட்டுமா?
ஏய் இரு இரு. ஆமா, ஒரு செயின் தான் இருந்துச்சு, இப்ப மூணு செயின் தொங்குது.
அது ஒண்ணும் இல்லைங்க, சுபா அக்காகிட்டையும் ஸ்ரீ அக்காகிட்டையும் கடன் வாங்கினேன்.
ஓசி நகை வாங்காதுன்னு எத்தனை தடவை உங்ககிட்ட சொல்லியிருக்க, அருந்து போச்சுன்னா வாங்கி கொடுக்க வச்சிருக்கியா?
சரி சரி கத்தாதீங்க, இது எல்லாம் கேரண்டி தான்.
கேரண்டி அடி இப்படி சொல்லிக்குது.
அட ஆமாங்க, இததான் இத்தனை நாள் போட்டு மினுக்கிட்டு இருக்காது.
பாத்தியா பாத்தியா, இத கூட வாங்க வக்கலாம தான் ஓசில வாங்கி வந்து பொண்ணுங்கிற.
சரி சரி விடுங்க, நம்மளை கேவலப்படுத்த ஊரு ஜனம்லாம் வேணாம், நம்மளுக்கு வாச்சதே போதும். நான் போயிட்டு வரேன்.
ஐயோ ஆரம்பிச்சுட்டான்டா இவன் இம்சை, இனிமே தாங்க முடியாதப்பா.
ஏங்க சாப்பிடுங்க.
இவன் யார்? அவ பெரிய தொல்லையா இருக்கு. பட்டிக்காட்டுல பிறந்தவளை கொண்டாந்து என் தலையில கட்டி வச்சுட்டானுங்க. நீ பாட்டுக்கு பைசா எடுத்து தின்னுகிட்டு இருப்பியா? புருஷன் சாப்பிட்டு தான் பொண்டாட்டி சாப்பிடணும்னு புது பழமொழியை ஸ்டார்ட் பண்றான்.
யோ, உங்க அம்மா பிரியாணி செஞ்சு கொடுத்து விட்டுருக்காங்க. எனக்கு அவங்க கொடுத்து விட்டதுல இருந்தே டவுட் அதிகமாயிருச்சு. எங்க அவங்க இதுல விஷத்தை கலந்து நான் செத்து போயிட்டேன்னா? நீங்க அப்படி ஒண்ணும் நான் இல்லாம சுகவாசியா இருக்க வேணாம். அவங்க பிள்ளை நீங்க தின்னு ஒருவேளை உயிரோட இருந்தா நான் திங்கிறேன். என்ன புரிஞ்சுதா? பாசத்தோட குடுக்கறாங்களாம், பாசத்தோட.
ஒத்த ரோசா, பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கமா நீ.
நமக்கு சோறு தான் முக்கியம்.
என் இனமடா நீ.